ஓம் சக்தி. முந்தி முந்தி நாயகரே முக்கண்ணா தன் மகனே கந்தருக்கு முன் பிறந்த கணபதியை முன்னடவா. முந்தி முந்தி நாயகரே முக்கண்ணா தன் மகனே கந்தருக்கு முன் பிறந்த என் கணபதியே முன்னடவா. வேலவர்க்கு முன் பிறந்த விக்கினரே முன்னடவா. ஐந்து கரத்தோனே ஆனை முகத்தோனே பெரிச்சாலி வாகனரே கற்றா சடியடைந்து கங்காத நன்மகனே. இன்றைக்கு விநாயகரே வெண்ணெய் உண்டு வாழ்முருகா பார்வதி புத்திரனே பழமொழி திருமகனே. அழகான அத்தங்கர குளத்தங்கர அரச மரத்தடி மேடையில் அமர்ந்திருக்கும் மகா கணபதியே உன் பாதம் போற்றி போற்றியே. ஓம் அரகரா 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 லிங்கா நமச்சிவாயம். ஓம் அரகரா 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 லிங்கா நமச்சிவாயம். சக்தி பரதா பரமகுருவே நமச்சிவாயம். சின்னமலநாதனே சிவன் குருவே நமச்சிவாயம். பொன்னமலநாதனே பொற்குருவே நமச்சிவாயம். ஆண்முடி பெண்முடி 61,000 குடிமடிகளையும் ஆழகால விசத்தியை அள்ளிய அமுதுண்ட அம்மா நேசனே சிவகாமி நேசனே என்னையே தலைவர் அனரராஜ பெருமானே. அம்மா மண்டலம் தன்னிலே கண்கண்ட தெய்வனி அங்காள ஈஸ்வரி அம்மா உன்னை போல் மற்ற ஒரு தெய்வம் உண்டோ? மந்திர பேய்களும் தந்திர சூனியமும் கத்தவல நீ அம்மா. கண்டமுதான் பாதமலா நீ துடு செய்திடவே கலங்கிய பரந்தூர்தம்மா. அம்மையே பாரதா ஆரிகோடி நாமமாய் அவதார கொண்ட சக்தி மாயவன் தங்கனே மரகதவல்லினி மாயா சுரபிணியே தாயே மீனாட்சி சர்க்குணவல்லினி தரணியில் பேர் பெற்ற பெரிய நாயகி அழகான மலையனூர் எல்லையிலே புகழோடு வாழ்ந்து வரும் அங்காள ஈஸ்வரி அம்மா உமையே. தங்கினாளா தாயனூர் தனிப்பட்ட மலையனூர். தங்கினாலே தாயனூர் தனிப்பட்ட மலையனூர். பூவனா குன்னத்தூர் துதிகொண்டா மலையனூர். அம்மா பிறந்தது சித்தனூர் வளர்ந்தது மலையனூர். அந்த ஏரி என்ன பெரிய ஏரி இருகாரையம் பொன்னேரி. அந்த பொன்னேரி கரத்தனிலே நீ போட்டான ஆசனத்தால் அடி நடல சுழலவனா உனக்கு நடுசுழ தில்லவனா. அந்த தில்ல நல்லா வனத்தை விட்டு திரும்ப மாமா எந்த நேரம் அழகான அக்னி குளத்திலே நீரிலே நீர் குளித்து நீலவண்ணா பட்டுடைத்து என் ஐயால சக்தியாக அம்மா உன்னை கொண்டு அழைக்கும் பொழுது நீ அருளோடும் அருளோடும் நீ ஆடிய வர வேணும். உன்னை எவ்வளவு நேரம் அம்மா உன்னை கூப்பிட்டு அழைக்கிறேனே. என் ஆயால் அழைக்கும் பொழுது அம்மா எப்படி வரா? அம்மா சக்தி வருகிறாள், அம்மா சக்தி வருகிறாள், ஓடி வருகிறாள். அம்மா சக்தி வருகிறாள், அம்மா சக்தி வருகிறார். அருவலாக காரியம்மா ஓடி வருகிறார். அம்மா கூப்பிட்டு நான் அழைத்த சக்தி வருகிறார். அம்மா மண்ட ஓட்டு மாலக்காரி மையான கொள்ளக்காரி, அடி மண்ட ஓட்டு மாலக்காரி மையான கொள்ளக்காரி. அந்த சுடுகாட்டு எல்லையிலே அவ சூரகவு கொண்டவளாம். அம்மா கடுங்கால எலும்பையெல்லாம் கரமென்ன முறுக்கெடுப்பாள். அந்த முழங்கால எலும்பையெல்லாம் முறுக்கென முறுக்கெடுப்பாள். அம்மா இன்னார வியாழியிலே அடியே அங்காள ஈஸ்வரி அங்காரமாகவே ஓங்காரமாகவே உல்லாசமாகவே சந்தோஷமாகவே ஆடிய வர வேணும், ஓடிய வர வேணும். அம்மா எப்படி வரா? ஓட ஆட்டி வருவாள் அம்மா, ஓடி வருவாள் அம்மா, அம்மா ஆடி வருவாள் அம்மா, ஓடி வருவாள் அம்மா. அப்படி என் அங்காளி வந்திருக்கே. என் அங்காளிக்கு காவலாக விளங்கக்கூடிய அந்த கருப்பசாமி வர வேணும். ஆதி ஒரு கிழக்கு நாடி அடிதளம பொன்னாடி அந்த பொன்னாட்டு எல்லை விட்டு வருகிறார் வருகிறார். அந்த கருப்பசாமி வருகிறார். கூப்பிட்டு அழைக்கும் பொழுது ஓட்ட ஒரு பெருநடியா அண்ட ரெண்டு கிட்டு கிட்டுங்க ஆகாயம் நடு நடுங்க உருட்டி மொழி முழிச்சா இந்த சீமை அருளாகும். வருகிறார் வருகிறார். அந்த ஆகாயத்துக்கு பூமிக்கும் எட்டி வச்சு வரானா யாரு? நம்ம கருப்பசாமி. ஐயன் எப்படி வராரு? ஏ கருப்பா வரா, கருப்பா வரா, கருப்பணசாமி, கருப்பணசாமி, கார்மேக போல வரா கருப்பணசாமி. கூப்பிட்டு நான் அழைச்ச கருப்பணசாமி கூடாகமா வரோம் ஐயா கருப்பணசாமி. அப்பனே கருப்பா, உன்னை எவ்வளவு நேரமடா உன்னை கூப்பிட்டு அழைக்கிறேனே. இந்த குழந்தை வருந்துவது உன்னை கோவிலுக்கு கேட்கலையா? இந்த மைந்தான் வருந்துவது உன்னை மாணிக்க கேட்கலையா? அங்க சிலுக்கலையா? ஆவேச ஆகலையா? மீச துடிக்கலையா? மின்கோவாகலையா? இன்னார வேலையில விருதப்புற மீச ஒன்று வானம் பார்த்து நிக்குதாடா. விருதப்புற மீச ஒன்று வீட்டு போல நிக்குதாடா. கூப்பிட்டு அழைக்கும் பொழுது ஓட்ட ஒரு பெண்ணடியா ஓடிய வர வேணும். பக்தி இருக்கிறது உண்மைனா நீதி அளிக்கூடாது, நேர்மை தவறக்கூடாது. கூப்பிட்ட குரலுக்கு ஐயன் எப்படி வராரு? ஏ வராரு ஐயா வராரு, கருப்பசாமி வராரு, ஓ வராரு ஐயா வராரு, கருப்பசாமி வராரு. கூப்பிட்டு நான் அழைக்க கூடாதமா வராரு. கோழி முட்டை கண்ணோ கோடாரி பள்ளம், கோழி முட்டை கண்ணோ கோடாரி பள்ளம். நெத்தியில வட்ட போட்டு உனக்கு சைடில டிஸ்டி போட்டு, ஐயனுக்கு நெத்தியில வட்ட போட்டு உனக்கு சைடில டிஸ்டி போட்டு, வெள்ளி ஒரு புடியருவா வெளிநாட்டு வீச்சருவா, தங்கா புடியருவா தமிழ்நாட்டு வீச்சருவா. அந்த வட்ட ஒரு தலப்பாக்கா வானூரஞ்ச பூணூலா. வருகிறார் வருகிறார் வெள்ள ஒரு குதிரையிலே. ஐயா வெளியாடி வரும் பொழுது ஓட்ட ஒரு பெருநடியா ஐயன் அழைக்கும் பொழுது எப்படி வராருன்னா அந்த வெள்ள நல்ல வெள்ள நல்ல குதிரையில ஒரு குதிரையில விளையாடி கருப்பா வராரையா.
அந்த அங்காளி வந்திருக்கு, அந்த கருப்பணம் வந்திருக்கு. அந்த பூசாரி குழந்தை மேல அம்மா பெரியாண்டைக்கு பெரிய உள்ளம் கொண்டவே அம்மா இன்னார வேலையிலே கூப்பிட்டு அழைக்கும் பொழுது மண்ணு உருவம் கொண்டவே அம்மா அழைக்கும் பொழுது ஓட்ட ஒரு பிறனடியா அவ ஓடிய வர வேணும் அம்மான்னு கூப்பிட்டா அம்மா தப்பாம வருவா. யாரும் நம்ம பெரிய ஆண்டச்சி கூப்பிட்டு அழைக்கும் பொழுது அம்மா எப்படி வரா? அம்மா வராள், அம்மா வராளா, பெரிய ஆண்டச்சி வராளா, ஓ வராள் அம்மா வராளா, பெரிய ஆண்டச்சி வராளா, அம்மா கூப்பிட்டு நான் அழைக்க கூடாது அம்மா வராளே. அப்படி பெரிய ஆண்டச்சி வந்திருக்கு. இன்னும் யாரு வரணும்னா அந்த கபாலக்காரி வர வேணும். அம்மா ஒரு கையில உடுக்கையும் ஒரு கையில கபாலமும், ஒரு கையில உடுக்கையும் ஒரு கையில கபாலமும், ஒரு கையில திரிசூலமும் ஒரு கையில வேப்பிலையும் அந்த சிங்க ஒரு வாகனத்திலே அவ சீரிய வருபவளாம். அடி அங்கமனா 6 முழம், உனக்கு சிங்கமனா 7 முழம். அங்க சிலுக்குதம்மா, ஆவே சாகுதம்மா, மூக்கு சிவக்குதம்மா, குங்குமம் ஆகுதம்மா. ஆறு வருவதாக கபாலக்காரி வருவதாக. அம்மா எப்படி வராங்க? அந்த கபாலம்மா தாயே
இன்று
அப்படி அந்த கபாலக்காரி வந்திருக்கு. அந்த அக்கா ஒரு தங்க யாரும் அவங்க 5 2 7 பேரும் போட்டாங்க ஒழியாம கொண்ட பூ ஆடாம ஜோடி பிரியாம கொல்லிமலை கண்ணிகளும் சப்பேசு கண்ணிகளும் கூப்பிட்டு அழைக்கும் பொழுது இந்த அங்காளியுடைய பூஜைக்கு அம்மா சக்தி இருக்கிறது உண்மைனா அந்த அக்கா ஒரு தங்க யாரும் கூப்பிட்டு குரலுக்கு அம்மா எப்படி வராங்க? அம்மா அல்ல கிட்டுமா தாயே அல்ல கிட்டுமா, அக்கா தங்கா 7 பேரு அல்ல கிட்டுமா, அல்ல கிட்டுமா தாயே அல்ல கிட்டுமா, அக்கா தங்கா 7 பேரு அல்ல கிட்டுமா. அந்த அக்கா தாங்க 7 பேர் வந்திருக்கு. அம்மா இன்னும் யாரு வரணும்னா அந்த மேச்சேரி பத்திரக்காளி வர வேணும். ஆங்காரம் கொண்ட வேலை, ஓங்காரம் கொண்ட வேலை, ஒளிவாக நின்ற வேலை, அந்த 8 கை படைத்தல் அம்மா என்ன பத்திரக்காளி அம்மா கூப்பிட்டு அழைக்கும் பொழுது ஆங்காரமாகவே ஓங்காரமாகவே கூப்பிட்டு அழைக்கும் பொழுது அம்மா எப்படி வர? அம்மா காளி வருகிறாள், பத்திரக்காளி வருகிறாள், அங்காரம் கொண்டவளே காளி வருகிறாள், காளி வருகிறாள், பத்திரக்காளி வருகிறாள், அங்காரம் கொண்டவளே காளி வருகிறாள்.
அப்படி என அனைவரும் வந்திருக்கேன். அம்மா என மயான காளி வரவேணும். அம்மா அந்த சுடுகாட்டு எல்லையிலே அவ சூரகாவு கொண்டவளா, கடுங்கால எலும்பையெல்லாம் அவ கருமென்ன முறுக்கெடுப்பாள். அம்மா முழங்கால எலும்பையெல்லாம் அவ முறுக்கென்ன முறுக்கெடுப்பாள். அம்மா பாடையில வந்த போனோம் உனக்கு பச்சரிசி துள்ளுமாவு மண்ட ஓட்டு மாலை அணிந்து கொண்டு அந்த அங்காளி உடைய பூஜைக்கு அந்த மயான காளியாகப்பட்டவ அந்த சூடகாட்டு எல்லையிலே, அந்த சுடுகாட்டு எல்லையிலே கூப்பிட்டு அழைக்கும் பொழுது எங்க அம்மா.